உருளைக்கிழங்கு கோலா உருண்டை செய்ய போகிறோம். நல்லா சூடாக சூப்பராக இருக்குது. இப்போ லைட்டாக மழை வேறு பார்த்தீங்கன்னா ட்ரிஸ்லிங் ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னாலே தெரியும், அப்படியே செம்ம கிறிஸ்பியாக உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம டெக்ஸ்சரு நல்லாவே வெந்துருச்சு. பார்த்தாலே எல்லாமே மசாலா எல்லாமே. ம் வெளுத்தாமா. Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா கோலா உருண்டை செய்ய போகிறோம். என்னடா கோலா உருண்டை அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மட்டன் கோலா உருண்டை அந்த மாதிரிலாம் நம்ம சாப்பிட்ருப்போம் பார்த்தீங்களா? அதுலேயே வந்து நம்ம வெஜ்ஜு கோலா உருண்டை நம்ம இப்போ செய்ய போகிறோம், செஞ்சு சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா கிளைமேட் வேறு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கா, பாருங்க மழை வரமாக இருக்குது. ஏதோ சூடாக சாப்பிட்லான்னு யோசிச்சோம். அப்புறம் தான் என்னென்னா புதுசாக நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வெஜ்ஜு கோலா உருண்டை தான் நம்ம இன்றைக்கி வந்து செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். செம்மையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம மட்டனில் சாப்பிட்டு உள்ள வந்து ஸ்டஃபிங், மட்டன் ஸ்டஃபிங்கில் வச்சு அந்த லட்டு மாதிரியே வந்து செம்ம நல்லா காரமாக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வெஜ்லேயே வந்து இப்போ இன்றைக்கி கோலா உருண்டை ட்ரை பண்ண போகிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாக்டாக சொல்லணும்னா வந்து இந்த உருளைக்கிழங்கு போண்டா மாதிரி, ஆனால் வந்து டேஸ்ட் எக்ஸாக்டாக வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு தான் வந்து செம்ம அல்டிமேட்டாக இருக்குது. உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன். இந்த கிளைமேட்டை இன்னுமே வந்து நல்லா சூப்பராக மாற்றுறதுக்காக நம்ம இந்த மாதிரி சூடாக டிஷ்ஷஸ்லாம் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க இப்போ எப்படி மட்டன் கோலா உருண்டை மாதிரி வெஜ்ஜு கோலா உருண்டை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கு கோலா உருண்டை செய்ய போகிறோம். நல்லா சூடாக சூப்பராக இருக்குது. இப்போ லைட்டாக மழை வேறு பார்த்தீங்கன்னா ட்ரிஸ்லிங் ஆகிட்டு இருக்கு. செம்மையாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். லைட்டாக வந்து உருளைக்கிழங்கு தான் வந்து மெயினாக தேவை. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம கொஞ்சம் செய்யறதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உருளைக்கிழங்கு எடுத்துட்டோம். ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு தேவையான அளவுக்கு எடுத்துட்டோம். கொஞ்சம் லைட்டாக செஞ்சு பார்ப்போம், அதுக்கப்புறம் எப்படின்னு. அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சரிசி மாவு, அதுக்கப்புறம் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், அப்புறம் உப்பு. இவ்வளோதான். இந்த சிம்பிளான பொருளை வச்சு நம்ம ஈஸியாக ஒரு டிஷ் செய்ய போகிறோம். ஒரு நாற்பது ரூபா முப்பது ரூபா பட்ஜெட் இருந்தாலே இந்த மாதிரி நார்மலாக நம்ம செஞ்சு சூப்பராக சாப்பிட போகிறோம். நம்ம இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். எப்படி வருதுன்னு தெரியல. சாப்பிட்டு ஃபுல்லாக பாருங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்க, எப்படி ஃபைனலாக சூப்பராக டேஸ்ட் எப்படி வருது எல்லாமே பார்த்துட்டு நீங்களும் செய்யறதா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்க, செய்ய ஆரம்பிக்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கு வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நார்மலாக வந்து நம்ம வேக வைக்கிற ப்ராசஸ் தான், அதனால் தண்ணியை ஊற்றி வேக வச்சுருவோம். போடுங்க அரிங்க. பாருங்க, நம்ம கூட வந்து இந்த டிஷ்ஷை செய்யறதுக்கு அரி உள்ள வந்திருக்காரு. ஐக்கனுங்க
ஹாய்.
லைட்டாக உப்பு போட்டுக்கலாம் வேக வைக்கும் போதே. ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம அப்படியே டேரெக்டாக நம்ம பச்சை தண்ணியில் லைட்டாக போட்டுருவோம் சூடாடுறதுக்காக. ஓகே, பச்சை தண்ணிக்குள்ளே போட்டு அப்படியே நீச்சல் அடிக்க விடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த தோலை வந்து நம்ம எடுக்காமல் தான் போட போகிறோம். நம்ம உருளைக்கிழங்கு மோஸ்ட்லி தோல் எல்லாத்துக்குமே வந்து நம்ம தோலை உரிச்சிருவோம். ஆனால் இந்த டிஷ்ஷுக்கு வந்து, அதாவது உருளைக்கிழங்கு கோலா உருண்டைக்கு வந்து நல்லா வாஷ் பண்ணி இந்த மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா ஒரு ஒரு டைமுக்கு ஒரு நாலு நாலஞ்சு டைம் கூட நல்லா வாஷ் பண்ணி தோலை உரிக்காமல் தான் நம்ம இந்த டிஷ் செய்ய போகிறோம். நம்ம இது பண்ணும்போதே தோல் உறிஞ்சிரும். ஆனால் பட் ஆனால் தோல் உரிக்காமல் இருக்கிறதா டேஸ்ட் கொஞ்சம் பெட்டராக கொடுக்கும். இப்போ அடுத்து நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உருளைக்கிழங்கை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இவர் பாருங்க, நம்ம செஃப்பு பாருங்க, ஒன்று ஒன்றா போடுங்க, இல்லை அறுத்து போடுங்க. நீங்கள் எப்படி போட்டுருக்கீங்க? அறுத்து போடு. ஓகே, இப்போ ஒன்றரை உருளைக்கிழங்கு போட்டோம், மிச்சம் அரை வந்து இருக்குது. அதை அடுத்த ஷிஃப்ட் அடிச்சிருவோம். இப்போ போட்டு நல்லா அரைச்சிடலாமா?
அரைச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா அரைச்சாச்சு. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கூழ், அதாவது குழந்தைங்களுக்கு அரைச்சி கொடுப்பாங்களா அந்த மாதிரி வந்து ஒரு கூழாட்டம் நம்ம ஆக்கிட்டோம். இப்போ அடுத்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச பொட்டேட்டோவுடைய கூழ், அதாவது ஒரு மிக்சர் மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதை வந்து அப்படியே வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்து இன்னும் நெக்ஸ்ட் ஸ்டெப்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னா நம்ம ஹரியை சொல்லுவார். அவர் தான் வந்து இந்த டிஷ்ல எக்ஸ்பர்ட்டாமா.
கார்ன்ஃப்ளவர் மாவை எடுத்து போட்டுக்கலாம். நம்ம கம்மியாக வந்து வாங்கியிருந்தோம், அதனால ஃபுல்லாக போட்டுக்கலாம்.
ஒரு நூறு கிராம், நூறு கிராம் இல்லை ஒரு ஐம்பது கிராம் வரும்.
ஐம்பது கிராம்.
நம்ம ஒரு
அப்படியே கொஞ்சம் பிசைஞ்சு விட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஆயில் போட்டுக்கலாம்.
நம்ம கால் கிலோ வந்து உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். அதனால் வந்து ஒரு நூறு கிராம் இல்லை ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் எக்ஸாக்டாக எடுத்துக்கலாம். ஐம்பது கிராம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
பண்ணுறோம்.
நல்லா பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா,
கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அதாவது என்ன எதுக்கு
எண்ணெய் தான் அப்போ தான் கொஞ்சம் ரவுண்டாக நல்லா வரும்.
கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு, பிணையும் போது கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கும் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட் தரதுக்காக நீங்கள் பண்ணிடுறீங்க.
ஆ ம்
அதானே சொல்ல வரீங்க
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் லைட்டாக வந்து உங்கள் வீட்டில் பச்சரிசி மாவு இருந்தால் இதை போட்டுக்கங்க. இது எதுக்குன்னா லைட்டாக மொறு மொறுன்னு இருக்குது. பச்சரிசி மாவு இல்லைனாலும் கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கலாம். இது இருந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா அந்த மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக வரும்.
சில்லி பவுடர் ஒரு ஆஃப் பேக்கெட் போட்டுக்கலாம்.
அதாவது ஒரு ஐம்பது கிராம் பேக்கெட்டில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
ம் ஓகே.
ஓகே, அப்படியே நம்ம சரண் வந்து நம்ம வீடியோக்குள்ளே இணைஞ்சிருக்காரு. ஹாய் சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
அதாவது இது இது சில்லி பவுடர், அது வந்து chicken sixty five chilli powder, இது வந்து இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர்.
இது சாதா சில்லி பவுடர்.
பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து லிமிட்டாக போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் போட்டனால ஒரு ஹாஃப் ஸ்பூன் உப்பு. உப்புமே வந்து தேவையான அளவுக்கு தான். நம்ம வந்து இரநூத்தம்பது கிராம் பேஸ் பண்ணியே வந்து நம்ம இது ரெடி பண்ணுவோம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்குங்க. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்
மோஸ்ட்லி வந்து இதோட மிக்சிங் வேலை, அதாவது மசாலாவோட வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான். இது வந்து சிம்பிளான டிஷ் தான். மொத்தமாக நீங்கள் ஓரளவுக்கு ரொம்ப ரொம்ப நேரம் செய்யணும், ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் இல்லை. ஜஸ்ட் இவ்வளோ தான் வந்து மேக்கிங் ப்ராசஸ்ஸு. இதை வந்து ஒரு மீனா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துலேயே வந்து இந்த டிஷ்ஷை செஞ்சிடலாம். நீங்கள் ஒரு அதாவது ஒரு ஒர்க்குக்கு போகிறவங்களா இருந்தால் வந்து ஜஸ்ட் ஒரு டீ டைம் வந்து ஒரு பத்து நிமிஷம் கேப்பில் வந்து செய்யணும்னா நீங்கள் இந்த மாதிரி நீட்டாக செஞ்சிடலாம், செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகே, இது அவ்வளோ இதோட முடிஞ்சு இது பிணையணும், பிணைஞ்சு முடிச்சிடலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான வடக்கு வடக்கல் எண்ணெயை ஊற்றி ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சோன்னே அப்படியே நம்ம அதை போட்டு பொரிச்சு எடுக்கிறது தான், வேறு ஒரு ப்ராசஸிங் இல்லை. ஓகேங்களா? இப்போ நல்லா பிணைங்க, எண்ணெய் அதுக்குள்ளே காஞ்சிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பிணைஞ்சாச்சு. இப்போ உருண்டை பிடிக்கிற ஸ்டைலில் ஒரு நார்மலான ஒரு குலோப்ஜான் மாதிரி, ஒரு நார்மலான கோலா உருண்டை மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பொரிச்சு எடுக்கலாமா? ஓகே, பொரிச்சு எடுக்கலாம்.
பொரிச்சு எடுக்கலாம்.
போடுங்க, அரிங்க போடுங்க. ஓகே, இதெல்லாம் வந்து சேஃபாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். எண்ணெயெல்லாம் கை வச்சா அப்புறம் வந்து இதாகும். எது செய்யறதுனால வந்து சேஃப்டி மெயின்டைன் பண்ணணும். இங்கே பாருங்கள், பால் பார்த்தீங்கன்னா அழகாக அப்படியே குதிக்குது, வேற மாதிரி பொரிஞ்சிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு போடுவோம். லைட்டாக நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து கருகாமல் நம்ம எடுக்க முடியும். நல்லா ஒட்டாமல் பார்த்து நல்லா எடுத்துடணும். சின்ன உருண்டையாகவே பிடிச்சிக்கங்க, அப்போ தான் வந்து உள்ள எல்லாமே நல்லா வந்து ரோஸ்ட் ஆகும். ஓகே, எண்ணெய் பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லாவே காஞ்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நல்லா சூப்பராக வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த பொரிஞ்சு வர்றதை வந்து நீங்கள் மேஜிக் சாஸில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தாலே நீங்கள் எடுத்துக்கலாம், கருகு விடக்கூடாது மெயினாக. ஓகேங்களா? எடுத்தெல்லாம் இருங்க. மற்றதெல்லாம் நீங்கள் பொரிஞ்சு வர்றது அதெல்லாம் மேஜிக் சாஸில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே, நம்ம ரெடி பண்ண கோலா உருண்டை நல்லா வேற லெவலில் அப்படியே கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டெஸ்டிங் போட்டுற வேண்டியதான். அது எடுத்துட்டு மேலே கொண்டு வந்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட இந்த கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான கோலா உருண்டை ரெடி பண்ணிட்டோம். செம்மையாக இருக்குது. இருங்க உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும், அப்படியே செம்ம கிறிஸ்பியாக உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம டெக்ஸ்சரு நல்லாவே வெந்துருச்சு. பார்த்தாலே எல்லாமே மசாலா எல்லாமே மொறு மொறுன்னு இருக்குது. நல்லா சூடாகவும் செம்ம சூடாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போமா? ம் வெளுத்தாமா செம்ம டேஸ்ட்டு உண்மையே. அந்த காரம், அந்த ஃப்ளேவர், கார்ன்ஃப்ளவர் ஃப்ளேவர், அந்த உருளைக்கிழங்குடைய மசாலா எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே செம்மையாகவே நல்லா வெந்துருச்சு. நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு இருக்குது. உண்மையாக ஒர்த்துங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வந்து இந்த மாதிரி மழை கிளைமேட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த மொறு மொறுன்னு இந்த உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்க எப்படி தெரியுது, ஆனால் நல்லாவே வந்து வெந்துருச்சு. நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்குது. நம்ம சோடாப்பு எதுவுமே சேர்த்துல, ஆனால் நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்குது. வாவ், டேஸ்ட்டான அல்டிமேட்டுங்க. ம் நம்ம ம மட்டன் சிக்கன் கோலா உருண்டை நிறைய சாப்பிட்ருக்கோம். அந்த டேஸ்ட் ஓரளவுக்கு இல்லைனாலும் ஒரு இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது, நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம நான்வெஜ் ட்ரை பண்ணிட்டு புதுசாக வெஜ் ட்ரை பண்ணால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் டேஸ்ட் உண்மையாக செம்ம அல்டிமேட், வேறு லெவலுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம பாய் சாப்பிட்றாங்க. எப்படி இருக்கு?
ச- வேற லெவல்.
வேற லெவல் அல்டிமேட் டேஸ்ட்டுங்க.
அதாவது இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா?
வாழ்க்கையில இதுதான் முத முறையா செம டேஸ்டா இருந்துச்சு.
ஓகே, டேஸ்ட் நல்லா இருக்குல்ல உனக்கு?
ம் செம்மையா இருக்கு.
உனக்கு ஏன்னா நீ தான் செஞ்ச, எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸு?
நல்லாதான் இருக்கு.
உள்ளெல்லாம் சூப்பராக வெந்திருக்கு.
ம் வேற லெவல்ல இருக்கு.
உனக்கு எந்த மாதிரி டேஸ்ட் எப்படி இருக்கு? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன ஒரு லேக், ஒரு ரெய்னி டேஸில் ஒரு சூப்பரான ஒரு snacks ஆக செஞ்சு சாப்பிடணும், ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செஞ்சுருக்கோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணி விட்ருங்க. பை பை சொல்லிடலாமா?
பாய் பாய்.
பாய் பாய்.
பாய்.